إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரே இல்ல பேர் அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அவனுடைய வற்றாத பெருங்கருணையும் நம்முடைய இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக இந்த நல்ல அமர்விலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இன்றும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, முதல் முறையாக இன்னும் நாம் சில நாட்களிலே அல்லது ஓரிரு வாரங்களிலே நாம் எதிர்பார்த்திருக்கின்ற ரமலானை வரவேற்போம் என்ற தலைப்பின் கீழே சில செய்திகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். ரமலானுடைய மாதம் அது எந்த அளவிற்கு முக்கியமான ஒரு மாதமாக பல்வேறு நன்மைகளை நமக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதமாக, அல்லாஹ்வுடைய மாபெரும் மன்னிப்புக்கு உரிய ஒரு மாதமாக இருக்கின்றது என்பதை நாம் எல்லாம் அறிவோம். அப்பேற்பட்ட ஒரு மாதத்தை நாம் மட்டுமல்லாமல் இந்த உலகமே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றது. ஏன் நாம் இந்த ரமலானை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், இந்த ரமலானானது ஒரு முஸ்லிமினுடைய வாழ்க்கையை, அது இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு மறைத்து வைக்கக்கூடிய நாளை மறுமையினுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இருவுலக வாழ்க்கையினுடைய வெற்றியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. கடந்த ரமலானுடைய மாதங்களில நம்மோடு பயணிக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு சில நபர்கள் நம்ம இடத்திலே இல்லை.
அவர்கள் நம்முடைய உறவினர்களாக இருக்கலாம், அல்லது நண்பர்களாக இருக்கலாம், அல்லது சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், என் தாய் தகப்பனாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். சென்ற ரமலானில் நம்மிடத்திலே இருந்தவர்கள் இன்றைக்கு இந்த ரமலானிலே அவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படவில்லை. கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், நம்ம இடத்துல இல்லாத அந்த சகோதரனுடைய நிலையை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். என்ன அடிப்படையில் வாழ்ந்திருப்பார்கள்? நம்மை போன்றுதான் நினைத்திருப்பார்கள். நாம் இந்த ரமலானில் மட்டுமல்ல, இன்னும் அடுத்து வரக்கூடிய ரமலானிலும் நாம் அமல்கள் செய்வோம், அல்லது அந்த அடுத்து வரக்கூடிய ரமலானை நமக்கு கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் இருந்திருப்பார்கள். பெரும்பாலான நபர்கள் அப்படிதான் இருந்திருப்பார்கள். இன்றைக்கு நம்முடைய நிலையும் அப்படிதான் இருக்கின்றது. ரமலானிலே நினைக்கக்கூடிய காட்சிகள் அந்த அளவுக்கு இருக்கின்றது. ரமலானுடைய மகத்துவம் நமக்கு நன்றாக தெரிந்தும் கூட, அதனுடைய சிறப்புகள் நமக்கு தெரிந்தும் கூட, அந்த ரமலானை முழுவதுமாக சரியாக பயன்படுத்த முடியாத ஒரு முஸ்லிம்களாக இன்றைக்கு நிறைய நபர்கள் இருந்து கொண்டிருக்கின்றனர். அப்பேற்பட்டவர்களாகத்தான் நம்மை விட்டு பிரிந்தவர்களும் அந்த ரமலானிலே முழுவதுமாக ஈடுபடாமல் இறந்திருப்பார்கள். கொஞ்சம் இப்படி யோசித்து பாருங்க. அவர்கள் நம்மோடு பேசுவதற்கு வாய்ப்பளித்தால் நம்மை விட்டு சென்றவர்கள், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய மகன்கள், மகள்கள், தாய் தகப்பனர்கள், அவர்கள் நம்மிடத்திலே பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டால் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? ஐயோ, இதுதான் எனக்கு இறுதி ரமலான் என்று தெரியாமல் நான் மிக அசால்ட்டாக இந்த ரமலானுடைய மாதத்தை கடந்து விட்டேனே, அப்படித்தானே சொல்லுவாங்க. இந்த ரமலானுடைய அனைத்து மகத்துவங்களும் தெரிந்தும், இது மறுமையுடைய வாழ்க்கைக்கு வெற்றியாக அமைந்துவிடும் என்று தெரிந்தும் கூட, நான் அடுத்த ரமலானை பார்த்துக் கொள்ளலாம், அடுத்த ரமலானை பார்த்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில், நமக்கு இப்பொழுது இறப்பு வந்துவிடப் போகின்றதா என்ற ஒரு அடிப்படையில நான் மிக அசால்ட்டாக இருந்து விட்டேனே என்று நம்மிடத்திலே புலம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதுதான் என்னுடைய இறுதி ரமலானாக இருக்குமே என்று சொன்னால், தெரிந்திருக்குமே என்று சொன்னால், அதை நான் அறிந்து வைத்திருப்பேன் என்று சொன்னால், நான் அழகாக தொழுதிருப்பேனே, 30 நோன்புகளையும் சரியாக வைத்திருப்பேனே, திருமலை குர்ஆனை முழுவதுமாக நான் புரட்டியிருப்பேனே, அதனுடைய பிரகாரம் நான் வாழ்க்கை நடத்தியிருப்பேனே, இந்த இடத்தில் உள்ள செல்வங்களை எல்லாம் நான் வாரி வாரி அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிப்பேனே, எத்தனை மணி நேரங்களை நான் வீணான காரியங்களில் நான் ஈடுபட்டுக் கொண்டிருந்தேனே, அதையெல்லாம் தவிர்த்து விட்டு நான் அழகாக அமல்கள் செய்திருப்பேனே எந்த ஒரு உம்மத்துக்கும் வழங்கப்படாத ஒரு வாய்ப்பு லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு வழங்கியிருந்தானே. அந்த நாளிலே தேடி 1000 மாதங்கள் நின்று வணங்கினால் என்ன ஒரு அமர்வு கிடைக்குமோ, என்ன நன்மைகள் கிடைக்குமோ அந்த நன்மையை நான் பெற்றிருப்பதே. அசால்ட்டாக இருந்ததே, அதனுடைய விளைவு இந்த மறுமையிலே தெரிகின்றதே என்று புலம்பக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்படும். அப்ப கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அப்படியாப்பட்ட ஒரு புலம்பல் நிலை நம்மிடத்தில் வந்துவிடக் கூடாது. ஒவ்வொரு முஸ்லிம்களும் இந்த ரமலானை நாம் எப்படி வரவேற்க வேண்டும் என்று சொன்னால், இதுதான் நமக்கு இறுதியான ஒரு ரமலானாக அமைந்து விட்டால் நாம் எப்படி அமல் செய்வோமோ அந்த அளவிற்கு மிக ஆர்வமாக செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு முஸ்லீம்களும் இந்த அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய இறுதி ரமலான். இனி நமக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படுவதா என்பது நமக்கு தெரியாது. ஆகவே நம்மால் இயன்ற அளவிற்கு நாம் இந்த ரமலானை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு அமல்களையும் தேடி தேடி பார்த்து இந்த ரமலானை நாம் செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும். எவ்வளவு நன்மைகள் மற்ற மற்ற காலங்களிலே செய்யக்கூடிய அமல்களுக்கு ஒரு நன்மை என்று சொன்னால், இந்த ரமலானிலே செய்யக்கூடிய அமல்களுக்கு அதிகமான நன்மைகளை அல்லாஹ் வாரி வாரி கொடுக்கின்றான். இன்னும் கூடுதலாக சொல்லப்போன என்று சொன்னால், மற்ற காலங்களிலே செய்யக்கூடிய அமல்களுக்கு ஒரு நன்மை என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், இந்த ரமலானிலே செய்யக்கூடிய அனைத்து அமல்களுக்கும் நானே கூலி தருவேன் என்று அல்லாஹ் சொல்றான். எவ்வளவு பெரிய ஒரு மகத்துவம் பாருங்க. இப்ப இந்த அடிப்படையில இதுதான் நமக்கு இறுதி ரமலானாக இருக்குமோ என்ற அடிப்படையை நினைத்து, இப்படி ஒரு இதுதான் கடைசியாக இறுதியான ஒரு ரமலானாக இருந்துவிட்டால் நாம் என்ன செய்வது என்ற அடிப்படையை புரிந்து கொண்டு உணர்வுபூர்வமாக நான் இந்த ரமலானை வரவேற்கக்கூடியவராக இருக்க வேண்டும். ஒரு சின்ன விஷயம் பாருங்க. நம்முடைய வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர்றாரு. அந்த விருந்தாளி எப்படியாப்பட்டவர்? உணவன எல்லா விஷயங்களும் நமக்கு என்னென்ன கேட்கிறோமோ, நாம் எதையெல்லாம் கேட்கின்றோமோ அனைத்தையும் நமக்கு தரக்கூடிய ஒரு நபர், எல்லா விஷயங்களையும் தரக்கூடிய ஒரு நபர் நம்முடைய விருந்தாளாக வந்தால் நாம சாதாரண கவனிப்போமா? உட்காருங்க, அவருக்கு போய் பார்த்துக்கலாம், டீயை குடிச்சா குடிங்க, இந்த மாதிரி நாம கவனிப்போமா? எந்த அளவிற்கு நாம விழுந்து விழுந்து கவனிப்போம். ஏன் நமக்கு எல்லா விஷயத்தையும் தருகின்றார், எல்லா நன்மையான காரியங்களும் நமக்கு செய்வார் என்ற அடிப்படையில் அந்த விருந்தாளியை கவனிக்கின்றோமே, அதே போன்றுதான் அந்த ரமலானும் அதே போன்றுதான். நமக்கு அல்லாஹ் நமக்கு வழங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு.
மிகப்பெரிய ஒரு அரிய ஒரு வாய்ப்பை நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். அந்த ரமலானை நாம் எப்படி அந்த விருந்தாளியை கவனிப்போமோ அதே போன்று நாம் இந்த ரமலானிலே முழுவதுமாக நாம் இந்த ரமலானிலே அமல் செய்யக்கூடிய மக்களாக மாறும். எவ்வளவு சிறப்புகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த திருமறை குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இந்த ரமலானுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி சதுர ரமலானிலே ஒரு சில வெயில் குர்ஆன், இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் திருமறை குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. ரமலானுடைய சிறப்பை பாருங்க. ரமலானுடைய சிறப்பு என்பது இந்த மாதத்தில் தான் திருமறை குர்ஆன் வழங்கப்பட்டது, இறக்கி அருளப்பட்டது. இறக்கி அருளப்பட்ட ஒரு மாதம் ரமலானுடைய மாதம். அதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாம் நோன்பை திறக்கின்றோம். இன்னொன்று எது? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார், நீங்கள் இந்த மனித சமூகத்திற்கு தக்குவாவை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம், இறையச்சத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ரமலானுடைய காலம் இருக்கின்றது. திருமறை குர்ஆனை கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. மற்ற மற்ற புத்தகங்கள் இன்றைக்கு உலகத்தில் எத்தனை அறிவார்ந்த புத்தகங்கள் இருக்கிறார். அது வரும் போகும். ஒரு புத்தகம் ஒரு 5 ஆண்டு காலம் இருக்கும். ஆனால் மறுபடியும் அந்த 5 ஆண்டு காலம் செல்லாதாகிவிடும். மீண்டும் இன்னொரு புத்தகம் வரும். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த அல்மறை குர்ஆன் 1400 ஆண்டுகளாக அப்படியே இருக்கிறது என்று சொன்னார். எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு பாருங்க. எந்த ஒரு மனிதனாலும் இதை மாற்ற முடியாது என்ற ஒரு சவால் அல்லாஹ் 1400 ஆண்டுகளாக இந்த மனித சமூகத்திற்கு வைத்திருக்கிறான். முடிஞ்ச மாற்றி பாரு. இந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்களை நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அறிவாளிகளும் ஒன்று சேர்த்து ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள் என்று இந்த மனித சமூகத்திற்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு சவாலை இந்த திருமறை குர்ஆன் வாயிலாக வருகின்றார். அதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றார், உங்களால முடியாது, நீங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தில் உள்ள அறிவாளிகள் எல்லாம் ஒன்று சேர்த்தால் கூட இப்படி ஒரு அத்தியாயத்தை உங்களால் கொண்டு வர முடியாது. அதனால நீங்கள் மாறு செய்யாதீர்கள். யாராவது செய்ய முடிஞ்சதா? யாராவது மாற்ற முடிந்ததா? ஒரு வரியை மாற்ற முடியுமா? ஒரு கருத்தை தவறு என்று சொல்ல முடியுமா? இந்த உலகத்தில் மட்டும் இல்ல, இந்த 2026 மட்டுமல்ல, மறுமை நாளுடைய கடைசி நாள் வரை அதுதான். இப்பேற்பட்ட ஒரு குர்ஆன் எத்தனை ஆய்வாளர்கள் ஆய்வு இந்த திருமறை குர்ஆன் தான் அல்லாஹ்வுடைய வேதம் என்று ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு மறை. அப்படியாப்பட்ட ஒரு திருக்குமறை குர்ஆன் இறக்கி வரப்பட்ட ஒரு மாதம். இதை நாம சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிடக் கூடாது. அமல்களை தேடி தேடி பார்த்து செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்ற, மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். ஏன் இந்த சமூகத்திற்கு இந்த நோன்பை நான் கடமையாக்கி இருக்கிறேன் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு முன்னுள்ள கூடியவர்கள், ஏன் ஐயுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயங்களுக்கு எப்படி இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்களுக்கும் உங்கள் மீது இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. ஏன் தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சவாதிகளாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி. எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை பாருங்க. இன்றைய சமூகத்திற்கு தேவையான ஒன்று, இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு தேவையான ஒன்று இறையச்சம். அந்த இறையச்சத்தை நமக்கு முழுவதுமாக தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரமலானுடைய மாதம் இருக்கின்றது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ரமலானுடைய காலங்கள் நமக்கு இரண்டு வகையான உணர்வுகளை நமக்கு உணர்த்துகின்றது. ஒன்று, அல்லாஹ் நம்மை எப்பொழுதும் கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றான் என்ற உணர்வை நமக்கு உள்ளத்திலே ஏற்றுகின்றது. அதுதானே உண்மை. இந்த உணர்வு மட்டும் இருந்துச்சுன்னு வைங்க, இந்த அல்லாஹ் நம்மை எப்பொழுதும் கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றான் என்ற உணர்வு நம்முடைய உள்ளத்திலே இருந்து கொண்டே இருக்குமே என்று சொன்னால் ஒரு காலமும் நாம் தவறி மட்டும் செல்ல மாட்டோம். எவ்வளவு பெரிய தவறுகள், எவ்வளவு நமக்கு கவர்ச்சியான தவறுகள் நம் மீது இருந்தாலும் கூட அதன் பக்கம் நாம் செல்ல மாட்டோம். ஏன் என்று சொன்னால், யார் பார்க்கவில்லை என்று சொன்னாலும் கூட, என்னுடைய தாய் பார்க்கவில்லை, என்னுடைய தந்தை பார்க்கவில்லை, என்னுடைய சகோதர சகோதரிகள் பார்க்கவில்லை, என்னுடைய உறவினர்கள் பார்க்கவில்லை, என்னுடைய பெருங்காயர்கள் பார்க்கவில்லை என்றால் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றான். அதனால நான் இந்த தவறை செய்ய மாட்டேன். அதை இந்த நோன்பு நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. நோன்பு காலங்கள்ல இந்த உணர்வு நமக்கு வருகின்றதா இல்லையா? நாம நோன்பு நோட்டிருப்போம், கடுமையான தாகம் இருக்கும், கடுமையான பசி இருக்கும். நம்ம வீடுதான், நாம நம்முடைய தண்ணி தான், நாம நம்முடைய குழாயில வந்த தண்ணி தான், நாம சமைத்த உணவு தான் இருக்குது, வீட்டுல வேற யாரும் இல்ல. நாம சாப்பிட்டாலும் நாம தண்ணீர் குடிச்சாலும் யாருக்கும் தெரியாது. அப்படியாப்பட்ட ஒரு நிலை இருந்து கூட ஏன் நாம் அதை மறுக்கிறோம்? ஏன் அதை தண்ணீரை எடுத்து பருக மறுக்கிறோம்? ஏன் அந்த உணவை நம்முடைய பசியை ஆற்றுவதற்கு மறுக்கின்றோம் என்று சொன்னால், அல்லாஹ் யாரும் பார்க்கவில்லை என்று சொன்னாலும் கூட, இந்த உலகத்தில் எவரும் பார்க்கவில்லை என்று சொன்னால் கூட, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வு இருக்கின்ற காரணத்தினால்தான் நாம் அந்த தண்ணியை தொட மறுக்கோம், நாம் அந்த உணவை சாப்பிட மறுக்கோம். இப்ப இந்த உணர்வு நம்ம இடத்துல உள்ளத்துல ஏற்படுமா வேண்டாமா?
இந்த உணவு நம்முடைய காலம் முழுவதும் இருக்குமே என்று சொன்னால், எந்த பாவங்கள் நம்மிடத்தில் இருந்தாலும் கூட, நம்முடைய உள்ளங்கள் தூண்டினால் கூட, அதை தொடரக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். உலகத்தில் எவரும் பார்க்காவிட்டால் கூட அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வு நம்மிடத்தில் இருக்கும் என்ன, நாம் அந்த பக்கம் போக மாட்டோம். இன்னொரு செய்தி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு வார்த்தை, அதை நமக்கு உளப்பூர்வமாக கற்றுக் கொடுக்கின்றது. ஏன் அதிகமாக அந்த ரமலானுடைய காலங்களை நம்ம பார்க்கிறோம்? ஏன் நம்ம அந்த தண்ணியை தேவைப்படுக்கிறோம்? ஏன் அந்த உணவை நாம சாப்பிட கொடுக்கிறோம்? இது இருந்தால் கூட, இது என்னுடைய பொருளாதாரத்தில் வந்திருந்தால் கூட, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது நோன்பு காலங்களில் தடை என்று சொல்லிவிட்டான், இது ஹராம் என்று சொல்லிவிட்டான், அதனால நான் தொட மாட்டேன். இது அல்லாஹ் சொன்ன ஒரே காரணத்திற்காக தான் நம்ம தொடாம இருக்கிறோம். இது அல்லாஹ்வுக்கு முற்றிலும் கட்டுப்படக்கூடிய ஒரு உணர்வை இந்த நோன்பு நமக்கு சொல்லித் தருகின்றது. எவ்வளவு இரண்டு அற்புதமான ஒரு உணர்வுகளை, ஒரு ஈமானிய உணர்வை நமக்கு இந்த நோன்பு கற்றுத் தருகிறது என்பது பாருங்க. நாம நோன்பு காலங்கள்ல இந்த இரண்டு உணர்வுகளையும், அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்படக்கூடிய ஒரு உணர்வையும், அதே போன்று அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றான் என்ற இரண்டு விதமான உணர்வுகளையும் முழுமையாக நம்ம இந்த நோன்புகளிலே, இந்த ரமலானுடைய காலத்திலே பயிற்சி பெறுவதற்காக வேண்டி இந்த ரமலானை நாம் காத்துக் கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு சிறப்புகள்! அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே ஏகப்பட்ட சொர்க்கங்கள் இருக்கும். அதிலே ஒரு சொர்க்கம் இருக்கின்றது, ஒரு வாசல் இருக்கின்றது, ரையான் என்று சொல்லக்கூடிய வாசல் இருக்கின்றது. அந்த வாசல் வழியாக எங்கே நோன்பாளிகள் என்று கேட்கப்படும். அதனை நோன்பாளிகள் மட்டும்தான் உள்ளே செல்வார்கள். நோன்பாளிகள் உள்ளே சென்றதற்கு பிறகு அந்த கதவு மூடப்படும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க. நோன்பாளிகளுக்கு, இந்த ரமலானுடைய காலத்தை சிறப்பித்தவர்களுக்கு, இந்த ரமலானுடைய காலத்தை முழுமையாக பயன்படுத்தியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க. அல்லாஹ் சொர்க்கத்தையே மிக பெருசா சொல்றான். எந்த கண்ணும் பார்க்கிறாத, எந்த காதும் கேட்காத, எந்த மூளையும் சிந்திக்கிறாத ஒரு சொர்க்கத்தை இந்த அடியாருக்காக நான் வழங்கியிருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றேன். அதுல கூட அல்லாஹ் சொல்றான், அதுலயும் ஒரு ஸ்பெஷலா வச்சிருக்கிற நோன்பாளிகளுக்கு எந்த ஒரு சொர்க்கத்தை நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன் என்று சொன்ன அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும் பாருங்க.
அதை நாம பெற்றுக்கொள்ள வேண்டாமா? அந்த சொர்க்கத்தினுடைய இன்பங்களை நாம் அனுபவிக்க வேண்டாமா? அப்படி என்று சொன்னால் அந்த நோன்பாளிகள் எங்கே என்று கேட்கக்கூடிய அந்த நேரத்திலே நம்முடைய கைகள் உயர்த்த வேண்டாமா? இதோ நான் நோன்பாளிதான் என்ற கைகள் உயர்த்துமே என்று சொன்னால் அதை விட மிக பெரிய பாக்கியமே என்ன இருக்க முடியும்? அந்த ரய்யான் வழியாக செல்லக்கூடிய நபர்களில் நாமும் ஒருவராக இருந்தால் அதை விட வேற என்ன பாக்கியம் இருக்க முடியும்? அதற்காக வேண்டி இந்த ரமலானை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அதே ஆனால் இவ்வளவு சிறப்புகள் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். ரமலானுடைய சிறப்புகளை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நம்முடைய நிலை, இன்றைய நிலை எப்படி இருக்கின்றது? இந்த ரமலானுடைய காலத்தை நாம் எப்படி பயன்படுத்துகின்றோம்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. முதல் நோன்புல வேண்டாம் கொஞ்சம் ஈமான் இருக்கும், முதல் நோன்புல பள்ளிகள் நிறைந்து இருக்கும். இரண்டாவது நோன்பு, மூன்றாவது நோன்பு செல்ல செல்ல மீண்டும் ரமலானுடைய மற்ற காலங்களில் என்ன நிலையோ அதே போன்றுதான் ஒவ்வொரு பள்ளிகளிலும் இருக்கின்றது. இன்றைக்கு ரமலான் மாதத்தை திருவிழாக்களாக இன்றைக்கு மாற்றக்கூடிய இடங்கள் எத்தனையோ இருக்கின்றது. பள்ளிவாசலை அலங்கரிப்பதும் வீடுகளை சுத்தப்படுத்துவதும் தான் ரமலானுடைய மிகப்பெரிய அமல் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். சமூக நல்லிணக்கம், அதற்காக ஒரு இஃப்தாருடைய நிகழ்ச்சி இதை நடத்துவதற்காகத்தான் நோன்பு என்ற ரமலானுடைய மாதம் என்ற ஒரு நிலை இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்திற்கு வந்துவிட்டது. இன்னொன்று, பெண்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு, ரமலானுடைய காலங்களிலே இருக்கக்கூடிய நன்மைகளை அறியாமல் ஒரு 10 நோன்புக்கு பிறகு பார்த்தீர்கள் என்று சொன்னால் பள்ளிவாசலிலே இரவு தொழுகையிலே குழுமி இருக்கக்கூடிய கூட்டங்கள் அனைத்தும் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் ஜவுளி கடையிலும் நகைக்கடையிலும் இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். காலையில எப்பண்டா கதவை திறப்பான் பார்த்து நிற்கக்கூடிய ஒரு கூட்டமும், இரவு நேரங்களிலே வெளியிலே கதவை கழுத்தை பிடிச்சு வெளியிலே தள்ளக்கூடிய ஒரு நிலையும் நம்முடைய சமூகத்திற்கு இன்றைக்கும் ஜவுளி கடைகளிலே ரமலானுடைய காலங்களிலே இருந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடியும். எவ்வளவு சிறப்பான ஒரு மாதம். இந்த மாதங்கள் போனால் இதுதான் நம்முடைய இறுதி ரமலானாக இருந்து விட்டால் என்ன செய்வது? இந்த அடிப்படையை புரிந்து கொண்டவர்களாக இதை நினைத்து ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த ரமலான் தான் கடைசி ரமலானாக இருந்து விட்டால் என்ன செய்வது என்ற அடிப்படையில் அதை உணர்வுபூர்வமாக உணர்ந்து நாம் முழுமையாக இந்த ரமலானுடைய காலங்களிலே வீணான காரியங்களிலிருந்து விலகி, வீணான டிவி சீரியல்கள் போன்ற செல்போன்கள் போன்ற காரியங்களிலிருந்து விலகி முழுமையாக என்னுடைய நன்மையை பெறக்கூடிய மக்களாகவும், லைலத்துல் கத்ர் கடைசி ஒற்றைப்படை இரவுகளிலே தேடக்கூடிய நின்று வணங்கி தேடக்கூடிய மக்களாகவும் உங்களை எண்ணி ரப்புல் ஆலமீன் ஆக்கிடுவார்கள் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.